வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். சங்கரா மீன் குழம்பு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சாப்பிட்றதோட அன்றைக்கி குழம்பு செய்கிற அன்றைக்கி சாப்பிட்றதோட மறுநாள் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்பு இட்லிக்கு நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி கெஜாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் குழம்பு செய்யறதுக்கு ஒரு லெமன் சைஸ், நல்லா பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். புளி வந்து வெள்ளை புளி போடாதீங்க, கொஞ்சம் டார்க்காக இருக்கிற புளி போட்டிங்கன்னா மீன் குழம்புலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி புளியை ஊற வச்சுக்கலாம். புளி ஊறட்டும். புளி ஊறத்துக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அரைக்கிறதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு வெங்காயம் இதுமாரி ஒன்றும் பாதி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைக்க தான் போகிறோம் மிக்சியில் போட்டு. ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்து ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கிறேன் நான். கொஞ்சம் கருவேப்பிலை தாளிக்க எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலாம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம் நம்ம. இப்போ இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நான் 3/4 கிலோ வந்து சங்கரா மீன் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பும் போட்டு கலந்து வச்சுருக்கிறேன் நான். லைட்டாக உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு கலந்து வச்சுக்கோங்க. நான் வறுக்கிறதுக்கு வவ்வால் மீன் வாங்கினா அதோடய தலையில் இதில் போட்டு வச்சுருக்கிறேன் நான். மீன் க்ளீன் பண்ண உடனே மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சிடுங்க. இப்போ ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறேன் நான். செக்கு நல்லெண்ணெய் ஊற்றுறேன் நான். நீங்கள் எந்த ஒன்றா எண்ணெய் ஒன்றா ஊற்றிக்கலாம். ஆனால் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா மீன் குழம்பு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயமும் ஜீரகமும் போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் வந்து தட்டி வச்ச பூண்டும் வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டுட்டேன். ஆனால் வீடியோவில் விழலை, அவங்க போடும்போது வீடியோவில் விழலை உங்களுக்கு. பூண்டு கருவேப்பிலை தட்டி வச்சுருக்கேன் பாருங்களேன். 5 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். பூண்டு கருவேப்பிலை வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம வதக்கிறதுக்கு காட்டின பாருங்கள், அது எல்லாமே ஒன்றாவே போட்டுட்டேன் நான். நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ நம்ம அரைக்க வச்சுருந்தோம் பாருங்களேன் வெங்காயம் தக்காளி, அதை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன் நான். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும் தான். அப்புறமா நான் அரைச்சி வச்சுருக்கிறதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் பூண்டும் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் தட்டி போட்டு தாளித்தா கூட அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் எப்போவுமே தட்டி போட்டு தான் தாளிப்பேன் நான். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அதுவும் நல்லா வதங்கணும் உங்களுக்கு. நல்லா சுருங்க வதங்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதங்கணும் உங்களுக்கு.
எவ்வளோ எவ்வளோ வெங்காயம் தக்காளி வதங்குதோ அவ்வளோ குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எல்லாத்துக்குமே குழம்பா இருந்தாலும் எதாக இருந்தாலும் வெங்காயம் தக்காளி எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து காரத்துக்கு மிளகாய்த்தூள் போடுறேன் நான். குழம்பு மிளகாய்த்தூள் போடுறேன் நான். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுங்க. நான் ஒரு 4 ஸ்பூன் போடுறேன் குழம்பு மிளகாய்த்தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள்லாம் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்துட்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்களேன். புளி ஊற வச்சேன் பாருங்கள், அதை நல்லா நான் கரைச்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள். கரைச்சி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இப்போ மீதி இருக்கிற புளியும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷமாவது மீன் குழம்பெல்லாம் கொதிச்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த புளி வெடிப்பு வாசனை வரும் உங்களுக்கு. அதனால குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் மீடியமாக வச்சு குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் கல் உப்பு போடுறேன் நான். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 10 நிமிஷமாவது கொதிக்க விடுங்க. நல்லா கொஞ்சம் மீடியமாக வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். இன்னமும் கொதிக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் மீடியமாக வச்சு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா குழம்பு நல்லா திக்காக வருது பாருங்களேன். அந்த அளவு வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கொதித்து குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மீன்லாம் எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் மீன்லேயும் லைட்டாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சிங்கன்னா நீங்கள் கடைசியாக மீன் குழம்புல போடும்போது மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
மீன் போட்டு ஒரு கொதி தான் வரணும், ரொம்ப கொதிக்க வைக்காதீங்க, இல்லைன்னா மீன்லாம் உடஞ்சிடும் உங்களுக்கு. ஒரு கொதி தான் வரணும். நீங்கள் வந்து கரண்டி போட்டு கலக்காமல், மீனை போட்டதும் கரண்டி போட்டு கலக்காமல் இப்படி குண்டான எடுத்து இப்படி சுற்றி விடுங்க நல்லா. இப்படி சுற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மீன் நல்லா கலந்து வரும் உங்களுக்கு. நீங்கள் கரண்டி போட்டிங்கன்னா மீன்லாம் வந்து உடஞ்சிடும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள் மீன் போட்டு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ குழம்பு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப கரண்டி போட்டு கலக்காமல் பாருங்கள், மீன் இந்த மாதிரி வெந்திருக்கணும் உங்களுக்கு. ஒரு கொதி தான் வரணும். அப்புறம் அந்த சூட்லேயே வெந்துடும். நல்லா ஹீட்டாக இருக்குது பாருங்களேன் குழம்பு, அதிலே வெந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் மறுநாள் இட்லிக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. மறுநாள் சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. இந்த அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.